உதயநிதி ஸ்டாலின் இவ்வளவு பேசுறாரு நீங்க அண்ணா யுனிவர்சிட்டி சிண்டிகேட் மெம்பரா உதயநிதி ஸ்டாலின் இருந்தீங்க அமைச்சர் ஆவதற்கு முன்பு சரி சிண்டிகேட் மெம்பரா இருக்கும்போது போது நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில பேசின மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் ரிலீஸ் பண்ணுங்க அண்ணா யூனிவர்சிட்டியில திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எம்எல்ஏ ஆன பிறகு நீங்க அண்ணா யுனிவர்சிட்டி சிண்டிகேட்ல என்ன பண்ணுங்கிறத மக்களுக்கு சொல்லுங்க அடுத்த முதலமைச்சர் மார்த்தட்டி கொள்றீங்கல்ல நீங்க சிண்டிகேட் மெம்பரா இன்னைக்கும் திமுகவனுடைய எம்எல்ஏ இருக்காங்களா பரந்தாமன் இருக்காங்களா இன்னைக்கு திமுக எம்எல்ஏ ஒருத்தவங்க இருக்காங்க சிண்டிகேட் மெம்பரா உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு அந்த எம்எல்ஏ என்ன பண்ணீங்க உள்ள எத்தனை சிண்டிகேட் மீட்டிங் நடந்திருக்கு எத்தனை சிண்டிகேட் மீட்டிங்ல நீங்க விஷயம் வச்சிருக்கீங்க எதுவுமே இவர்கள் சிண்டிகேட் மெம்பராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அண்ணா யூனிவர்சிட்டி இருந்தாங்க இருந்து நாம பேசுவோம் இன்னைக்கு பரந்தாமன் அவர்களை பொறுத்தவரை கட்சியிலேயே இல்லைன்னு முதலமைச்சர் அப்படி தூசியை தட்டுற மாதிரி தட்டுறாரு நாங்க புகைப்படம் ஆதாரம் பத்திரிகையில பவள விழால் அவர் இருந்த காட்சி அவரோட பெரிய அமைச்சர்கள் அண்ணன் மா சுப்பிரமணியம் இன்னைக்கு ஒரு பிரச்சனை பாருங்க உதயநிதி ஸ்டாலின் பிரெஸ் பாக்குறது இல்ல அவரை பார்த்தா நீங்க கேட்கிற முதல் கேள்வி தெரியும் எஸ்கே அவங்களுக்கு என்ன மூணு மாசம் நம்ம பாக்கலாம் மக்கள் மறந்துடுவாங்க அடுத்த இஷ்யூ வரும் அதுக்கு போயிடலாம் இதுல வந்து ஒரு துணை முதலமைச்சர் பிரெஸ் பார்த்து அவங்க தரப்பு கிளாரிபிகேஷனை கொடுக்க முடியலாம் தைரியம் இல்ல உங்களுக்கு எதுக்கு துணை முதலமைச்சராக நீங்க இருக்கணும் ரிசைன்மெண்ட் போயிருங்க துணை முதலமைச்சராக இருக்கிற நபர் ஃப்ரெண்ட் பண்ணும் பிரஸ் ஆனா கேளுங்கண்ணா திமுக கட்சி சொல்றாங்கல்ல நான் எவிடன்ஸ் கொடுக்குறேன் இல்ல அப்படின்னு சொல்லணும் ஆனா இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரஸ் பார்த்து ஏன் ஓடுறாரு ஏன் பிரஸ் பார்க்காம இருக்காரு மா சுப்பிரமணியம் காலைல குடு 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 ஓடுவார் ரன்னிங் ரேஸ் இன்னைக்கு எங்கேயும் பிரஸ் பார்த்தா அதே ஸ்பீட்ல ஓடுறாரு ஏன்னா நண்பர்கள் நீங்க கேட்டுருவீங்க என்னன்னு நீங்க சாப்பிடற இடத்துல பின்னாடி அந்த ஞானசேகரன் போட்டோ இருக்குன்னு கேட்டுருவீங்க ஓட்டப்பந்தயத்திலே பந்தயத்திலே ஓடுகின்ற வேகத்தை விட மாசு ஒன்ன பிரச பார்த்து ஓடுறார் அதனால சகோதரி நான் தெரியாம கேட்கிறேன் எங்கள் குற்றச்சாட்டு திமுக கட்சியின் மீது புகைப்பட ஆதாரத்தோடு அவர் இருக்காரு பகவலால பங்கேற்றிருக்காரு இவ்வளவு விஷயங்கள் சொல்லியும் கூட ஒரு கட்சி அப்படியே லெப்ட் ஹேண்ட்ல நான் டீல் பண்ணிடுவேன் இதை மக்கள் மறந்துடுவாங்கன்னா எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு மன விஷயம் இருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் டேக்கன் ஃபார் கிராண்டட் அடுத்த இஷ்யூ நடக்கும் இதை மறந்துடலாம் அடுத்த இஷ்யூ வந்தோடனே பேசிக்கலாம் இதைத்தான் நாங்க எதிர்க்கிறோம் நடுத்தர மக்கள் இதைத்தான் கேட்கணும்னு நாங்க சாட்டையடி நடத்துறோம் இந்த ரேப்பா முடிஞ்சிருச்சு அடுத்த ரேப் வரும்போது பேசிக்கலாம் அடுத்த ரேப் இதை விட கொடூரமா இருக்கும் அதை பேசுவோம் அப்படி அப்படித்தாங்க நியூஸ் சைக்கிள் போகுது அப்படித்தான திமுக ஆட்சி நடத்துறாங்க அடுத்து நடப்பது இதை விட கொடூரமா இருக்கும்போது இதை மறந்து விடுவோம் அது மறக்க கூடாது என்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை முன்னாடி